தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
எமர்ஜென்சியை எதிர்த்த தியாகிகளுக்கு கௌரவம். மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் அஞ்சலி. 1975இல் காங்கிரஸ் ஆட்சியின் போது பிரதமராக இருந்த இந்திரா எமர்ஜென்சியை அமல்படுத்தினார். இது நாடு முழுதும் பெரும் எதிர்ப்பு கிளப்பியது. எதிர்த்து குரல் எழுப்பிய எதிர்க்கட்சித் தலைவர்கள், பத்திரிகையாளர்கள் என அனைவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். மாநில அரசுகள் கலைக்கப்பட்டன. 1975 ஜூன் 25ஆம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்ட எமர்ஜென்சி 21 மாதங்கள் நீடித்தது. எமர்ஜென்சி அமல்படுத்தப்பட்டு இன்றுடன் 50 ஆண்டுகள் ஆகிறது. அரசியல் சாசனம் படுகொலை செய்யப்பட்ட நாளாக அரசு அனுசரிக்கிறது. ஜனநாயகத்தின் கருப்பு பக்கமாக கருதப்படும் இந்த நாளில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூடி எமர்ஜென்சிக்கு எதிர்ப்பும் கண்டனத்தையும் பதிவு செய்தது. ஜனநாயகத்தை காக்க போராடிய தியாகிகளை கௌரவிப்பதாகவும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதாகவும் அமைச்சரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அவர்களுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. 50 ஆண்டுகளுக்கு முன் இதே நாளில் அரசியல் சாசன படுகொலை நடந்தது. மக்களின் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டன. ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த நேரத்தில் ஜனநாயகத்தை காக்க போராடிய பலர் பல்வேறு இன்னல்களை அனுபவித்தனர். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம். ஜனநாயகத்தின் தாய் என்ற வகையில் இந்தியா எப்போதும் ஜனநாயக உரிமைகளை காக்கவும் போற்றவும் துணை நிற்போம் என அந்த தீர்மானத்தில் கூறப்பட்டுள்ளது.
The Union Cabinet, chaired by Honorable Prime Minister Shri Narendra Modi ji, resolved to commemorate and honor the sacrifices of countless individuals who valiantly resisted the emergency and its attempt at subversion of the spirit of Indian Constitution. A subversion which began in 1974 with a heavy-handed attempt at crushing the Navnirman Andolan and Sampurn Kranti Abhiyan. To mark the occasion, a 2-minute silence was observed in today's meeting of the Union Cabinet as a tribute to those whose constitutionally guaranteed democratic rights were taken away and who were then subjected to unimaginable horrors. The Union Cabinet paid tributes to their exemplary courage and valiant resistance to the emergency's excesses. The year 2025 marks 50 years of the Samvidhan Hatya Divas, an unforgettable chapter in the history of India where the constitution was subverted, the republic and democratic spirit of India was attacked, federalism was undermined, and fundamental rights, human liberty and dignity were suspended.
திமுக அரசுக்கு எதிராக கொந்தளிப்பு, மாணவிகளுக்கு அண்ணாமலை அழைப்பு. இது முதல் படிதான், திமுக திட்டம் பலிக்காது.
திமுக அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர்களில் முதலிடத்தில் இருப்பது அண்ணாமலை. லயோலா சர்வே மூலம் இது உறுதியாகி இருக்கிறது. பாஜ மாநில தலைவர் பதவி பறிக்கப்பட்டாலும் கூட கட்சியின் தேசிய தலைமை கொடுத்துள்ள அறிவுறுத்தல் படி தனது அதிரடி அரசியலை தொடர்ந்து செய்து வருகிறார் அண்ணாமலை. அறிக்கை, பேட்டி மூலம் வழக்கம் போல திமுக அரசை வெளுத்து வாங்கி வருகிறார். அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் அனைத்து தரப்பு மக்களின் சின்ன சின்ன பிரச்சினைகளை அறிந்து அதற்காக குரல் கொடுத்து பாஜகவுக்கு புத்துணர்வூட்டும் அசைன்மெண்டை அண்ணாமலைக்கு அமித்ஷா வழங்கியுள்ளார். அந்த வகையில் அடிப்படை வசதிகள் கேட்டு அரசுக்கு எதிராக போராடிய சென்னை சட்டக்கல்லூரி மாணவிகளுக்கு ஆதரவாக அண்ணாமலை குரல் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சென்னை பெருங்குடியில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவியர் விடுதியில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பல காலமாக மாணவியர் கோரிக்கை வைத்து வந்துள்ளனர். 152 அறைகள் இருக்கும் இந்த விடுதியில் 40 கழிப்பறைகளே உள்ளன. அறைக்கு 3 பேர் என சுமார் 450க்கும் அதிகமான மாணவியர் இங்கு தங்கி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் சேப்பாக்க வளாக மாணவியர் 115 பேரை பெருங்குடி வளாகத்திற்கு மாற்றியுள்ளனர். ஏற்கனவே அடிப்படை வசதிகள் முறையாக இல்லாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த மாணவியர் மேலும் அதிகமாக பாதிக்கப்பட்டு வேறு வழியின்றி நேற்று உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநிலத்தின் தலைமை சட்டக்கல்லூரி விடுதியில் அடிப்படை வசதிகளை கூட செய்து தராமல் மேலும் மேலும் அவர்களை அலைக்கழிப்பது ஏன்? நல்ல குடிநீர், தரமான உணவு என எதுவும் வழங்கப்படுவதில்லை. சட்டம் பயிலும் மாணவியர் நிலையே இப்படி என்றால் இதர மாணவ மாணவியர் விடுதிகளின் நிலை எத்தனை மோசமாக இருக்கும்? அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவியருடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று திமுக அரசு சார்பில் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுக அரசு வழக்கம் போல இந்த பிரச்சனையை மடைமாற்றி விடலாம் என்று எண்ணினால் அது நடக்காது. அம்பேத்கர் சட்டக்கல்லூரி விடுதி மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவ மாணவியர் விடுதிகளிலும் முறையான அடிப்படை வசதிகள் உள்ளனவா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். தரமான உணவு, நல்ல குடிநீர், சுகாதாரமான சுற்றுச்சூழல் வசதிகள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். இதற்கு முதல் படியாக சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரி மாணவியர் போராட்டம் அமைந்திருக்கிறது. தங்கள் நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடிய அனைத்து சட்டக்கல்லூரி மாணவியருக்கும் எனது வாழ்த்துக்கள் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
அன்புமணி தலையில் இறங்கிய பேரிடி, ராமதாஸ் எடுத்த புதிய அஸ்திரம். உச்சகட்டத்தில் அப்பா மகன் சண்டை. பாமகவில் யாருக்கு அதிகாரம் என்பதில் அப்பா ராமதாசுக்கும் மகன் அன்புமணிக்கும் கடும் சண்டை நடந்து வருகிறது.
கட்சி நிர்வாகிகளும் ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் பிற கட்சி தலைவர்களும் எடுத்த அத்தனை முயற்சிகளும் தோல்வியில் முடிந்தன. பிரச்சனை இன்னும் ஓயவில்லை. பாமகவில் தங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக எம்எல்ஏக்கள் நிர்வாகிகளை இழுக்க ராமதாசும் அன்புமணியும் போட்டி போட்டு வருகிறார்கள். அந்த முயற்சியில் ராமதாஸ் இன்று 16 அடி பாய்ந்திருக்கிறார். தன்னுடன் இருக்கும் நிர்வாகிகளுக்குத்தான் சட்டசபை தேர்தலில் சீட் வழங்கப்படும் என்ற அதிரடி அறிவிப்பை ராமதாஸ் வெளியிட்டிருக்கிறார். இது அன்புமணி பக்கம் இருக்கும் கட்சி நிர்வாகிகளின் தலையில் பேரிடியாக இறங்கியிருக்கிறது.
திறம்பட செயல்பட இனி அவர்களை முடுக்கிவிட்டு உற்சாகப்படுத்தி அவர்களுடைய பணியை தொடர செய்ய, வேகமாக தொடர செய்ய. ஏனென்றால் அடுத்த ஆண்டு நாம் தேர்தலை சந்திக்கப் போகிறோம். அந்த தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறப்போகிறோம். இங்கே வந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், மாநில பொறுப்பாளர்கள் எல்லாம் அவர்களுக்கு உங்கள் மூலமாக ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். எங்கே வந்திருக்கின்றவர்களே தான் கூட்டணியை பற்றி இப்பொழுது உங்களுக்கு சொல்லக்கூடாது. சொன்னால் நீங்கள் டாம் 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 போட்டு சொல்லிவிடுவீர்கள். அதனால் அப்படி என்றால் கூட்டணி முடிவாகிவிட்டதா என்று கேட்பீர்கள் இல்லை, முடிவாகவில்லை.
பேச்சுவார்த்தைங்க.
ஐயா, மாநில கட்சியோட கூட்டணியா?
இரு நான் சொல்லி முடிச்சிடறேன்ப்பா. கூட்டணி நல்ல கூட்டணி, வித்தியாசமான கூட்டணி, வெற்றி பெறுகின்ற கூட்டணி, வெற்றி பெறுகின்ற கூட்டணி. அந்த வகையில் இங்கே வந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலர், மாநில தலைவர், மற்ற பொறுப்பாளர்கள்லாம் இவர்கள்தான் தேர்தலிலே நிற்கப் போகின்றவர். இவர்களைத்தான் நான் தேர்ந்தெடுப்பேன். இவர்கள்தான் எதிர்கால சட்டமன்ற உறுப்பினர்கள். ஏனென்றால் எனக்கு எல்லா அதிகாரமும் எனக்கு உண்டு. அதனாலே தான் நான் இந்த கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்று நல்ல நல்லவர்களை வல்லவர்களை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குவேன் என்று இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக சொல்ல விரும்புகின்றேன். அதனால் அது போக போக நடக்கும், போக போக தெரியும்.
ஐயா, 5 பேருக்கும் வாய்ப்பு வழங்க முடியுமா ஒரு தேர்தலில்? மீண்டும் மீண்டும்
அதெல்லாம் இப்போ சொல்லலாம். அதெல்லாம் தம்பி பரம ரகசியத்தை உடனே இப்போ போட்டு சொல்லிடக்கூடாது.
எம்எல்ஏ அருளை கட்சியின் இணை பொதுச் செயலாளராக அறிவிப்பதாகவும் கூறி அன்புமணிக்கு அதிர்ச்சி அளித்தார் ராமதாஸ்.
சேலம் மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்பா அருள் அவர்களை இணை பொது கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளராக நியமிக்கிறேன். இந்த நல்ல செய்தியோடு நீங்கள் நாளை என்னை சந்திக்கலாம், நாளை சந்திக்கலாம்.
தன்னுடன் இருக்கும் கட்சியினருக்கு மட்டும்தான் சீட் கொடுப்பேன், இதுவே என் கட்டளை என்கிற ரீதியில் ராமதாஸ் பேசியிருப்பதால் இப்போதைக்கு சண்டை ஓயாது. 2026 சட்டசபை தேர்தல் வரை நீண்டாலும் நீளும் என்ற பீதியை பாமகவினர் மத்தியில் உண்டாக்கியிருக்கிறது.
மாநாடு எங்கள் மாநாடு தான் முக்கியம். இப்போ எங்களை பொறுத்தவரைக்கும் மாநாடு தான் முக்கியம். என்ன முடிவு? ஐயா சொல்கிறதே முடிவு. ஐயா சொல்கிறத முடிவு. ஐயா என்ன சொல்ல போகிறாங்களோ அது செய்ய போகிறோம், அவ்வளோதான்.
ஏற்கனவே இருவரும் இணையணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தி வந்துட்டு இருக்கீங்க.
அவன் தொடர்ந்து அதை நான் வலியுறுத்துகிறோம். அது எந்த மாற்றம் இல்லை.
அதற்கான வாய்ப்பு இப்போ இருக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
எப்படி இல்லாத போவாங்க, எல்லாம் இருக்கும் இருக்கிற.
ஏன் நேற்று கூட விரைவில் அன்புமணி வருவார்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, ஆனால் நேற்று வரவே இல்லைங்க.
எங்களோட ஆசைப்படுறோம், எங்களோட ஆசை சொல்கிறோம். ஐயாவை வந்து பார்க்கணுங்கிறது எங்கள் ஆசை. அந்த ஆசையை நாங்கள் பதிவாக போட்டோம்.
திரு அன்புமணி உங்களிடம் ஏதாவது பேசி வர சொல்லியிருக்காரா சார்?
இல்லை, கூப்பிட்டு தான் இருக்காரு, வர சொல்லி தான் இருக்காரு.
உங்களிடம்
ஏங்க என்ன நான் தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஐயா எங்கள் அண்ணா அவர். இதில் என்ன அவர் என்னை கூப்பிட்றது என்ன புதுசாண்ணா, நான் போய் அவர் பார்க்குறது புதுசாண்ணா, எல்லாமே எங்களுக்குள்ள ஒரே, நானும் ஒரே குடும்பம் தான்.
நீங்க உடல்நலம் சரியில்லாத போது வந்து அன்புமணி உங்ககிட்ட ஏதாவது பேசுனாரா?
பேசல.
ஒரு கூட்டு பிரார்த்தனைலாம் பண்ணாங்கன்னாங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல
நான் சாவலி உயிரோடு தான் இருக்கிறேன். கூடு பிரார்த்தனை செத்துட்டு கலசத்தை வச்சு தான் கூடு பிரார்த்தனை.
மாதிரிலாம்
சரி,
இந்த கூட்டத்தை நீங்க வந்து கலந்து கொள்ளாம தவிர்க்கின்றதுக்காக தான் மருத்துவமனை
அதெல்லாம் ஒன்றும் இல்லையாங்க. கலந்து கொள்ளாமல் தவிர்க்கிறதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் படுப்பானாங்களா யாராச்சும்? அதுவும் இருதய பிரச்சனைன்ட்டு. அதுவும் நான் போய் தான் படுத்து என்ன அது வேற ஒரு தனியார் மருத்துவமனை போய் படுத்தேன். ஓமந்தூரார் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, அங்கே இருக்க என்னுடைய மருத்துவ பரிசோதனை குறிப்புகள்லாம் இருக்கும். நீங்கள் யார் போனாலும் கொடுக்க போகிறாங்க, கேட்டு பாருங்கள். உண்மையிலேயே எனக்கு உடம்பு சரியில்லையா இருந்தால் இல்லையான்னு. மன அழுத்தம், வேற ஒன்றும் இல்லை.
ஐயா சென்னையில் வந்து சார் இந்த மருத்துவமனையில்
ஐயா தொடர்ந்து பேசி தான் இருக்காங்க. தொடர்ந்து ஐயா எங்க ஐயா பொறுத்த வரைக்கும் சென்னையா பொறுத்த வரைக்கும் அதில் ஒன்றும் மாற்றம் எதுவும் ஒன்றும் இல்லை, நல்லா போயிட்டு இருக்கு. பிரச்சனை
பிரச்சனைக்கு எப்போ தான் என் முடிவு கிடைக்கும்?
கிடைக்கணும்னு தான் எங்களோட எல்லாத்துக்கும் ஆசை. 2.5 கோடி வன்னிய மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுடைய ஆசையும் விரைவில் இந்த பிரச்சனை முடியணும். நல்ல இந்த தேர்தலை நோக்கி எங்களுடைய வெற்றி பயணம் வேகம் எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. விரைவில் நடக்கும்.
இஸ்ரேல் ராணுவம் கடந்த ஜூன் 13ஆம் தேதி முதல் ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மற்றும் ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்கி வந்தது. ஈரானும் பதில் தாக்குதல் நடத்தி இஸ்ரேலை திணறடித்தது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களத்தில் இறங்கி ஈரானை அடித்தது. ஈரானின் 3 முக்கிய அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா துல்லியமாக தாக்கியது. அமெரிக்காவும் இறங்கியதால் போர் தீவிரமாகும் என்ற அச்சம் எழுந்தது. இஸ்ரேல் ஈரான் போர் முடிவுக்கு வருவதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்தார். சவுதி அரேபியா, எகிப்து உள்ளிட்ட நாடுகள் இதை வரவேற்றன. அமெரிக்காவின் தாக்குதலில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் அழியவில்லை என அமெரிக்காவின் முக்கிய பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. அவற்றை அதிபர் ட்ரம்ப் மறுத்தார். அவர் கூறும்போது, அமெரிக்காவின் தாக்குதலால் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளது. அவர்களால் நீண்ட காலம் அணு ஆயுதம் தயாரிக்க முடியாது. அடுத்த பல ஆண்டுகளுக்கு அவர்களுடைய அணுசக்தி திட்டங்கள் பின்னடைவை சந்திக்கும். இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பான் மீது அமெரிக்கா அணுகுண்டு வீசியதால் அந்த போர் முடிவுக்கு வந்தது. ஹிரோஷிமா நாகசாகியை நான் உதாரணமாக பயன்படுத்த விரும்பவில்லை. ஆனாலும் இப்போது இஸ்ரேல் ஈரான் போர் முடிவுக்கும் அமெரிக்கா நடத்திய தாக்குதல்தான் காரணம். இரு நாடுகளுக்குமான போர் நிறுத்தம் சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது என்று அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் வழக்கில் நடிகர் கிருஷ்ணாவிடம் விசாரணை. போதைப்பொருள் சப்ளை செய்ததாக சென்னையில் கைதான பிரதீப் அளித்த வாக்குமூலத்தில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணாவுக்கு தொடர்பிருப்பது தெரிந்தது. நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார். நடிகர் கிருஷ்ணாவை விசாரணை வளையத்துக்குள் கொண்டுவர போலீசார் திட்டமிட்டனர். நேற்று அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அவர் கேரளாவில் படப்பிடிப்பில் இருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் கிருஷ்ணாவின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. இதனால் அவர் தலைமறைவாகி இருக்கலாம் என்று கூறப்பட்டது. அவரை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. மேலும் சைபர் கிரைம் நிபுணர்கள் மூலம் அவர் இடத்தை கண்டறியும் முயற்சியும் நடந்தது. இந்நிலையில் தனிப்படை போலீசார் ஸ்ரீகிருஷ்ணாவை தேடி பிடித்துள்ளனர். அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இரத்த மாதிரிகளை எடுத்து பரிசோதனை செய்யப்பட உள்ளது. போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதியானால் அவரும் கைது செய்யப்படுவார். மேலும் இதில் வேறு யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என்பது பற்றி போலீசார் விசாரிக்கின்றனர்.